ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மே மாதம் முழுக்க என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாதத்தில் வந்து பயிற்சியாக போகிறாங்க அப்படின்றதையெல்லாம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒருவருக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கிரக அமைப்புகளை பொறுத்து மட்டும் நடக்கிறது கிடையாதுங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான தசாபுத்திகள் நடக்குது, என்ன நட்சத்திரத்தோடு அவங்க இருக்கிறாங்க, அவங்க எப்போ பிறந்திருக்காங்க, இது எல்லாமே வைத்து தான் வந்து கணக்கீடு செய்வாங்க. சொல்லப்போனால் ஒவ்வொருவருக்குமே நடக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது இதனுடைய அடிப்படையில் தான் மாறுபாடு அடையுது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வர பகவான் ஒரு நல்ல நிலையில இல்லாமல் இருக்கிறாரு, பல்வேறு விதமான பாதிப்புகளை வந்து கொடுக்க போறாரு அப்படின்னாலுமே கூட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இவருடைய தாக்கம் பெருசாக வந்து இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய தசாபுத்தி நல்லதாக இருக்கும், இல்லைன்னா அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு சிறப்பான ஒரு பலன்கள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விதமான கிரகங்களும் இப்படித்தாங்க, அவங்க அவங்களுக்குன்னு தனித்துவமான தன்மைகள் இருக்குது, அதை பொறுத்து தான் பலன்களை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கையில் விருச்சிகராசி நேயர்களுக்கு மே மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது? இன்றைக்கி மே 1ஆம் தேதிங்க. இன்னையில இருந்து மே 31ஆம் தேதி வரைக்குமே என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, என்ன செஞ்சால் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மே தின வாழ்த்துக்கள் வந்து எல்லாருக்குமே வந்து சொல்லிக்கிறேங்க. ஸோ உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளுக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரே நாள்னால் அது இந்த மே தினம்தான். ஸோ எல்லாருமே உழைக்கக்கூடியவர்கள் தான், எல்லாருமே வந்து உழைப்பாளிகள் தான். அதனால் ஒருவருக்கொருவர் உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்துக்கோங்க. ஸோ நம்மளை போல் அவங்களும் வந்து உழைத்து முன்னுக்கு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட எல்லாருக்கும் இந்த வாழ்த்துக்களை வந்து பகிருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிகம் ராசி, விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மே மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி தான் இருக்குது. அதாவது இவர் கலஸ்தரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியனுடைய பெயர்ச்சி, ரணருணு ரோகஸ்தானத்தில் இருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு இவர் மாறுறாரு. 16ஆம் தேதி அன்னைக்கு புதனுடைய பெயர்ச்சிங்க. புதனும் பார்த்தீங்கன்னா ரணருணு ரோகஸ்தானத்தில் இருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு தான் மாறுறாரு. 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருணு ரோகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. ஸோ இதுதான் இந்த மே மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளாக இருக்குது. இதனுடைய அடிப்படையில் தான் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுக்க கிடைக்கக்கூடிய பலன்களானது இருக்க போகுதுங்க.
எப்போதுமே விருச்சிகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள விட அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் வந்து பயன்படக்கூடிய வகையில் தான் ஒவ்வொரு விஷயத்தை வந்து செய்வாங்க. ஸோ அவங்களுடைய திறமைகளை கூட அவர்களுக்காக தான் அதிக அளவு வந்து செலவு பண்ணுவாங்க. இப்படி பொதுநலத்தோடு இருக்கக்கூடியவர்களாக விருச்சிகராசி நேயர்கள் தாங்க முக்கியமானவர்களாக வந்திருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா கடந்த மாதத்தை விட சிறப்பாகவே வந்து இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய காரியங்கள் உங்களுக்கு தான் சாதகமாக வந்து நடக்க போகுது. இது வரைக்கும் உங்களை விட்டு விலகி போனவங்க கூட இனி மீண்டும் உங்கள் கூட வந்து சேர போகிறாங்க. ஸோ திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய மன தடுமாற்றங்களானது உங்களுக்கு மன சஞ்சலங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் சூரிய சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால பணவரவு உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர ஆரம்பிக்கும். ஸோ பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது சரியாக போகுமா அப்படின்னா அதை காட்டிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து தீரும். இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சிகளை வந்து கொடுக்கும். ஏன்னா எல்லா நாட்கள்லையுமே தீர்க்க முடியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சந்தோஷம் வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் ரொம்பவே ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களே ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும். என்ன ஒரு விஷயம் நமக்கு வந்து செயல்படணும் அப்படின்னு நினச்சாலுமே நாம் நல்லா இருக்கணும். அப்போ தான் அதை வந்து நடத்தவும் முடியும், நமக்கும் அது நடக்கும், நம்மளால் அதை அனுபவிக்கவும் முடியும். ஸோ அதனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும் எந்த விதமான காம்ப்ரமைஸுமே பண்ணிக்காதீங்க. சின்னதாக ஏதாவது சிம்டம்ஸ் தெரிஞ்சால் கூட உடனடியாக போய் அதை செக் பண்ணிங்க, அதற்குரிய மருந்துகளை வந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை சிறப்பாக வந்து வச்சுருக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த கடன் பாக்கிகள் எல்லாமே இப்போ வசூல் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. வியாபாரம் தொடர்பாக நிறைய பயணங்கள் போக வேண்டியிருக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த டைமில் கடுமையான பணிகளை கூட எளிமையாக செய்து முடிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு திறமைகளானது வெளிப்படும். மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள் அவங்க பண்ணுற ஒன்று ஒன்றுமே உங்களை ரொம்பவே டென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து வேற்றுமைகளானது ஏற்படும். ஸோ கருத்து வேற்றுமை உருவாகாத குடும்பம் இருக்கா அப்படின்னா அதுக்கு ஆன்சரே வந்து கிடையாதுங்க. ஸோ ஏன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் கருத்து வேற்றுமைகளானது இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்து போனால் மட்டும்தான் குடும்பம் குடும்பமாக வந்து நடத்த முடியும். ஸோ நீங்களும் அப்படிதாங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து பெருசாக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பேசி தீர பாருங்க. இல்லைன்னா நீங்கள் ஒதுங்கி போயிடுங்க. இதுதான் வந்து குடும்பத்தில் பிரச்சனைகள் பெருசாகாமல் மனஸ்தாபங்கள் வளராமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அப்படித்தான் விருச்சிக ராசி நேயர்கள் இந்த மே மாதத்தில் வந்து இருக்கணும் சொல்லப்போனால். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அக்கறை வந்து காட்டுவீங்க. உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தெல்லாம் சாதகமாக செஞ்சு முடித்து சாதிக்க போகிறீங்க. திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய மன தடுமாற்றம் தான் உங்களை கொஞ்சம் வந்து கஷ்டப்படுத்தும். பெரியவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடந்துக்கோங்க, ரொம்பவே நல்லா இருப்பீங்க.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கல்வியை பற்றிய கவலை இப்போ தான் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ கவனமாக பாடங்களை படிக்கிறது உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ராசியின் அடிப்படையில் பொதுவாக கிடைக்கக்கூடிய பலன்கள் தான். நட்சத்திர ரீதியாக பார்த்தோம்னா விசாகம் 4ஆம் பாதத்தை உடைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் நிறைய காரியங்கள் எதிர்மறையாக தாங்க நடக்கும். ஸோ நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க அப்படின்னா நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வந்து இழுபறியாகவே தான் இருந்துட்டு இருக்குது, நிறைவேறாமல் தான் வந்து போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் எப்படியாவது அது வந்து நடந்துடும், நடந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு காலகட்டம் இதுதாங்க. ஸோ அந்த நம்பிக்கை உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதன்படி அது நடக்கவும் ஆரம்பிக்கும். காத்திருங்க. அடுத்ததாக அனுசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் பழகக்கூடிய மனிதர்கள்ட்ட என்ன மாதிரியான வார்த்தைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். சொல்லப்போனால் ஒருவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்புறதா வேண்டாமா அப்படின்னு கூட உங்களுக்கு சந்தேகங்களானது ஏற்படும். எப்படி நம்ம பேசினாலுமே கூட பிரச்சனைகளானது ஏற்பட்டுடுமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்கும். வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு, ஆர்வம் இது எல்லாம் இல்லாமல் சலிப்பு அப்படின்றதோட தாங்க இருக்க போகிறீங்க. ஸோ எந்த விதமான பாதிப்புகளும் இதனால் உங்களுக்கு உருவாகாது. ஸோ இருந்தாலும் இந்த சலிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக கேட்டைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இது வரைக்குமே என்னென்ன பிரச்சனைகளானது நிலவிட்டு இருந்ததோ அது எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இது மே மாதம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணுங்க. திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு அதற்குரிய வரன்களை எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த திருமண பேச்சுவார்த்தை ஒரு சுப நிகழ்ச்சியில் தான் போய் முடிவடையும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. அதே போல் யாருக்கு நீங்கள் வாக்கு கொடுக்கறதா இருந்தாலுமே முன்பின் யோசிக்காமல் மட்டும் செய்யாதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க. கண்டிப்பாக ஒருவருக்கு நம்ம ஒரு வாக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளால் முடியுமா அப்படின்றத ஒரு முறைக்கு பல முறை வந்து சிந்தித்து வந்து செயல்படணும். ஒரு சில நேரங்களில் சூழ்நிலைகள் அப்படின்றது சிந்திக்காமல் முடிவெடுக்க வைக்கும். ஆனாலுமே அதனுடைய தாக்கத்தை கட்டாயமாக நம்ம தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, சிந்தித்து வந்து செயல்படுங்க. மொத்தமாகவே விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் பல்வேறு வகையான மாற்றங்கள் தாங்க இருக்குது. சொல்லப்போனால் எல்லா வகையிலுமே உங்களுக்கு சூப்பரான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாமே பார்த்தீங்கன்னாவே தெரியும், கலவையான ஒரு பலன்களாக தான் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளோட தான் வந்து முடிவடையும். காலம் மாறும் பொழுது, நேரம் மாறும் பொழுது உங்களுக்கான மாற்றங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்து தான் ஆகணும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மன குழப்பங்கள் எல்லாமே நீங்கி தெளிவானது வந்து பிறக்க ஆரம்பிக்குங்க. ஸோ கட்டாயமாக இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை மட்டும் தொடர்ந்து வந்து செய்துக்கோங்க. மே மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க.
அதே போல் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா நாளைய நாள், அதாவது மே மாதம் 2, 3 இந்த 2 நாட்களும், அதே போல் கடைசியாக பார்த்தீங்கன்னா 29, 30 ஆகிய 2 நாட்களும் வந்து இருக்குது. எப்போதுமே சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னா ரொம்பவே கவனத்தோடு நம்ம வந்து இருக்கணும். இந்த மாதிரியான நாட்களில் முழுக்க முழுக்க நீங்கள் கவனமாக இருங்க. முக்கியமான விஷயங்களை எதுவும் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இறை வழிபாட்டில் அதிகளவு நாட்டங்கள் செலுத்துறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர ஆரம்பிக்கும். இந்த பதிவில் விருச்சிகராசி நேயர்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.